திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். ஆமாங்க, நம்முடைய முழு முருகனுடைய சிரிப்பு அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு சிரிப்பு தான். அவனுடைய சிரிப்பை நம்ம நாள் முழுக்க, நம்முடைய வாழ்நாள் முழுக்க நம்ம பார்த்து கண்டுகளிச்சிட்டே இருக்கலாம். குன்றிருக்கும் இடத்தில் மட்டுமா முருகனுடைய ஆட்சி நடக்கிறது? அவனை மனதார நினைப்பவர்கள் அத்துணை பேரோட மனங்களிலும் அவன்தான் மறைமுகமாக அமர்ந்து ஆட்சி புரிகிறான். இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான சத்தியமான வார்த்தைங்க. நீங்க முருகனை நம்புறத கைவிட்டாலும் முருகன் உங்களை எப்பொழுதுமே கைவிட மாட்டார். உங்களை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பார். நீங்க ஒரு நாள் உங்க கண்கள்ல இருந்து இரண்டு சொட்டு தண்ணீர் மல்க நீங்க அவனை வேண்டிக்கிட்டாலே போதும். அந்த இரண்டு சொட்டுகளுக்காக அவர் வந்து எப்பொழுதும் உங்களுடன் தான் இருப்பாரு. ஏன்னா முருகா அப்படின்னு நீங்க ஒரு முறை அழைத்தாலே வாழ்நாள் முழுவதும் முழுதும் நான் உன்னை காக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி நம்மை அவர் காத்து கொண்டே தான் இருப்பாரு. அதனால நான் சொல்றது என்னன்னா, நம்பிக்கையை இழக்காமல் நீங்க முருகனை, அவனுக்கு என்னெல்லாம் நாள் வருதோ, சிறப்பான நாட்கள் என்னெல்லாம் வருதோ அந்த தினத்தில எல்லாம் உங்களால முடிஞ்ச வழிபாடை உங்களுடைய வீட்டிலிருந்தே செய்யுங்க. முருகன் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். இப்ப தைப்பூசம் நடந்தது, நிறைய பேருக்கு பழனி போனோம், திருத்தணி போனோம் அப்படின்ல ஆசையெல்லாம் இருந்திருக்கும். ஆனா எத்தனை பேர் அதை வந்து முழுவதுமாக நிறைவேற்றி கொண்டிருப்பார்கள்? ரொம்ப கம்மியான பேர் தான் அதெல்லாம் நேரடியாக போய் அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி இருப்பாங்க. மற்றவர்களுக்கு ஆசை இருக்கும், இருந்தாலும் அவங்களால போக முடியாத சூழல், என்ன செய்வது? அதெல்லாம் நானும் ஒருத்தி, எனக்கும் போகணும்னு ஆசை, பட் ஆனா என்னால போக முடியல. வீட்டில் இருந்தபடியே நம்மளால முடிந்த வழிபாடுகளை நாம செய்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மாசி மாதத்தோட செவ்வாய், அதோடு மட்டும் இல்லாமல் தேய்பிறை சஷ்டி. சில தினங்களுக்கு மட்டும்தான் சில பிரச்சனைகளை நீக்குவதற்கான சக்திகள் உண்டு. அதுல ஒண்ணு தேய்பிறை சஷ்டி. என்ன அப்படி ஒரு சிறந்த விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள் இந்த தேய்பிறை சஷ்டி. அதிலும் இப்ப நம்ம பார்க்க போற வழிபாட்டுக்கு ஒரே ஒரு கைப்பிடி மஞ்சள் தூள் தாங்க வேணும். அது நீங்க சமைக்கிற மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், நீங்க பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். இந்த வழிபாடு எதற்காக, பிரத்யேகமாக எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொந்த வீடு எனக்கு வேணும், அதுல பல பிரச்சனைகளை நான் பார்க்குறேன், தட்டி போயிட்டே இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபவுண்டேஷன் போட்டுட்டோம், பில்டிங் எங்களால் எழுப்ப முடியல, இடம் வாங்குறதுலேயே சிக்கல், ஆயிரத்தெட்டு வில்லங்கம், இடமே வழக்கில் இருக்குது, பாதி கட்டிட்டோம், செவுரு எழுப்பிட்டோம், தளம் எங்களால் போட முடியல, அது அப்படியே பாதியிலே நிற்கிது அப்படின்னு. அல்லது உங்கள் இடத்தை ஏமாற்றி வேற ஒருத்தவங்க அபகரிச்சிட்டாங்க, சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு என்ன விதமான நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேய்பிறை செவ்வாயில் நீங்கள் வந்து இதை செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. இதை வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா, இன்னைக்கு விட்டுட்டா நாங்கள் வேற என்னைக்கு செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு எளிய வழிபாட்டை நீங்கள் முழு மனதோடு செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வாங்க அந்த வழிபாட்டை எப்படி செய்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வழிபாட்டை இன்னைக்கு இரவு பனிரெண்டு மணிக்கு குளர நீங்கள் இதை செஞ்சிடணும். ஆனால் செய்யக்கூடியவர்கள் சுத்த பத்தமாக இருக்கணும். பெண்கள் செய்ய முடியாவிட்டால் அந்த வீட்டோட ஆண்கள் செய்யலாம். ஸோ வந்து ஏன் நம்ம மஞ்சள் எடுத்துருக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் அப்படின்னாலே மங்களகாரகன். அதுவும் இந்த மாதம் மாசி மாதம் மங்களங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னாலே மஞ்சளோட பங்கு அங்கே ரொம்ப முக்கியம். சில பேர் நினைக்கலாம், செவ்வாய் வந்து சிகப்பு தானே, சிகப்பு நிறம் தானே நம்ம ஒரு சொல்லுவோம், சிகப்பு நிற கிரகம் தானே செவ்வாய், நீங்கள் குங்குமம் எடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு கேட்கலாம். பட் ஆனால் இந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மங்களகரமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மஞ்சளை எடுத்துருக்குறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு கைப்பிடி பூச்சிலாம் இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் தான் நமக்கு வேணும். முருகனுடைய படத்திற்கு முன்போ அல்லது சிலைக்கு முன்போ ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அகர்பத்தியோ சாம்பிராணி தூபமோ போட்டுட்டு தான் நீங்கள் இதை செய்யணும். நெய்வேத்தியம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இப்படி ஒரு தாம்பாளத்தில் வெள்ளியோ பித்தளையோ அல்லது செம்போ ஏதாவது ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அப்படி இல்லாதவங்க நீங்கள் வாழை இலையிலையோ அல்லது பாக்கு மர இலையிலையோ நீங்கள் இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வலது கை மோதிர விரலால் எழுத வேண்டிய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. நீங்கள் இதை கேட்கறது கேட்ட உடனே நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் அனைவரும் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம இதை எழுதிடலாம். நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு வேண்டிய சேர வேண்டிய அந்த இடமோ வீடோ அது வந்து வேற ஒரு ஊரில் இருக்குது, நாங்கள் அடிக்கடி போக முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மஞ்சளை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியுமோ, யாராவது ஒருத்தவங்க கணவர் ஏதாவது வேலை விஷயமாக அந்த இடத்துக்கு போகிறாருன்னா அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. இந்த நாளில் தான் தெளிக்கணும் அப்படின்லாம் எந்த வித அவசியமும் கிடையாது. செய்ய வேண்டியது மட்டும்தான் செவ்வாய்க்கிழமையில் தெளிக்க வேண்டியது. நீங்கள் எப்போ உங்களுக்கு சௌகரியப்படுதோ அந்த இடத்துக்கு போய் தண்ணீரில் கரைச்சி ஃபுல்லாகவே நீங்கள் தெளித்து விடுங்க. முருகனுடைய அருளால் உங்களுக்கு சேர வேண்டிய இடம், வீடு,நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நல்ல பதில் விரைவில் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. இப்போது நான் வந்து இதில் எழுதியிருக்கிறேங்க. எழுதுனது உங்களுக்கு கிளியர் கட்டாக நீங்கள் அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியாது. ஏன்னா வந்து நான் தட்டு சின்னதாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட பெரிய தட்டாக இருந்து அவ்வளவு மஞ்சள் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியும் செய்யலாம். அல்லது இதிலே நீங்கள் நெருக்க நெருக்கமாக உங்களுக்கு மட்டும் அந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுனது தெரிஞ்சால் போதும். மற்றவங்கெல்லாம் பார்த்தா அது கிளியராக படிக்கிற மாதிரி இருக்கணும்லாம் அவசியம் கிடையவே கிடையாது. இதை நீங்கள் எழுதிட்டு உங்ககிட்ட வேல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வேலை எடுத்து இப்படி மஞ்சள் மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு இந்த மஞ்சளை மட்டும் செவ்வாய் இரவு உங்களுடைய பூஜை அறையிலே இருக்கட்டும். வேல் அவசியம் இருந்துதான் ஆகணும்னு அவசியம் அப்படின்னு கிடையாது. பட் இருந்ததுன்னா இப்படி நீங்கள் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த வேல் மந்திரத்தை எழுதிட்டு அதற்கு மேலே இந்த வேலை வச்சிங்கன்னா இதை விட ஒரு சக்தி வாய்ந்த தடையை நீக்கும் ஒரு பொருள் வேற எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. ஸோ வந்து நீங்கள் இன்னைக்கு இதை தவற விட்டால் கூட அடுத்த செவ்வாயில் கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இல்லை எப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்களோ அந்த செவ்வாயில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ மறுநாள் காலையில் அந்த பிரச்சனைக்கு உள்ளான இடம் எங்கே இருக்குது, அந்த வீடு எங்கே இருக்குது, வழக்கில் உள்ள இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துக்கு நீங்கள் போக முடிஞ்சால் புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ அந்த வாரத்தில் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மஞ்சளை ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் கரைச்சி ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பாட்டில்லையோ எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல போய் இதை நீங்கள் தெளிங்க. எந்த இடம் விற்காம இருக்குது, எந்த இடம் அந்த இடத்துல இருந்து யாரும் காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, அல்லது யார் வந்து வாடகைக்கு அந்த இடத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, எந்த கட்டிடம் வந்து பாதியிலே நிற்கிது, எது வந்து ஃபவுண்டேஷனோடே நிற்கிது, அப்படி இல்லைன்னா அந்த இடம் எனக்கு தெரியும், ஆனால் அது எங் எங்களுக்கு வர வேண்டியது, ஆனால் இப்போ அது எங்ககிட்ட இல்லை, அந்த இடத்துல தெளிங்க. ஃபுல்லாக நீங்கள் உள்ளார போகாட்டினா கூட வெளியிலேருந்து அந்த தண்ணீரை, சக்தி வாய்ந்த தண்ணீரை, நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் இதை செய்யணும். அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் முருகனை வேண்டி இந்த தண்ணீரை, இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் உருவேற்றப்பட்ட இந்த தண்ணீரை அந்த இடத்துல நீங்கள் தெளிங்க. நிச்சயமாக ஆறு மாதத்திற்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சுக்குநூறாக உடைக்கப்படும். இது வந்து முருகர் மேலே நான் வந்து இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பொருட்டு நான் இதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். ஸோ செஞ்சு பாருங்கள், நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.